Hi friends, welcome to all. வாங்க, இன்றைக்கான சிம்பிள் சென்டென்சஸை பார்க்கலாம். தாமதிக்காதே. Don't delay. Don't delay. ஒட்டு கேட்காதே. Don't eavesdrop. Don't eavesdrop. பல்லை கடிக்காதே. Don't grind your teeth. Don't grind your teeth. பென்சிலை மெல்லாதே. Don't chew your pencil. Don't chew your pencil. நகம் கடிக்காதே. Don't bite your nails. Don't bite your nails. கட்டை விரலை சூப்பாதே. Don't suck your thumb. Don't suck your thumb. என்னை எரிச்சல் மூட்டாதே. Don't annoy me. Don't annoy me. புகைப்பிடிக்காதே. Don't smoke. Don't smoke. மது அருந்தாதே. Don't drink alcohol. Don't drink alcohol. மாட்டிக்கொள்ளாதே. Don't get in trouble. Don't get in trouble. அண்ணாந்து குடிக்காதே. Don't sky drink. Don't sky drink. நீரில் குதிக்காதே. Don't dive into the water. Don't dive into the water. யாரையும் கேவலப்படுத்தாதே. Don't insult anyone. இன்னொரு விதமாகவும் சொல்லலாம், Don't humiliate anyone. Don't insult anyone. Don't humiliate anyone அப்படின்னா யாரையும் கேவலப்படுத்தக்கூடாது. நாக்கை நீட்டாதே. Don't stick out your tongue. Don't stick out your tongue. மூக்கு நோண்டாதே. Don't pick your nose. Don't pick your nose. சத்தியம் செய்யாதே. Don't swear. Don't swear. ஜொள்ளு விடாதே. Don't ogle. Don't ogle. இங்கே குப்பை போடாதே. Don't litter here. Don't litter here.
அவரை கண்டிக்காதே. Don't rebuke him. Don't rebuke him. மலத்தை அடக்காதே. Don't withhold your stool. Don't withhold your stool. சிறுநீரை அடக்காதே. Don't withhold your urine. Don't withhold your urine. மதமதன்னு இருக்காதே. Don't dawdle. Don't dawdle. கீறாதே, சொறியாதே. இதை நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Don't scratch. Don't scratch. கை கட்டாதே. Don't cross your arms. Don't cross your arms. காலால் தாளம் போடாதே. Don't tap your feet. Don't tap your feet. கூன் போடாதே. Don't slouch. Don't slouch. அதிகமாக சிந்திக்காதே. Don't overthink. Don't overthink. அதிகம் பேசாதே. Don't talk too much. Don't talk too much. சாலையில் துப்பாதே. Don't spit on the road. Don't spit on the road. போகிற வரவங்களை வேடிக்கை பார்க்காதே. Don't people watch. Don't people watch. டாப்பிக்கை விட்டு வெளியே போகாதே. நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் வேறு பேசுவாங்கல்ல, அப்படி அவங்கள பேசுகிறவங்கள நம்ம பேசுகிறத பேசு, எதுக்கு தேவையில்லாமல் வேறு பேசுகிற அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? Don't go off the topic. Don't go off the topic. எங்களை போட்டு கொடுக்காதே. Don't tattle on us. Don't snitch on us. Don't rat on us. இதை நம்ம மூணு விதமாக சொல்லலாம். Don't tattle on us. Don't snitch on us. Don't rat on us.
உண்ட வீட்டுக்கு இரண்டகம் பண்ணாதே. Don't bite the hand that feeds you. Don't bite the hand that feeds you. அளவுக்கதிகமாக காற்று அடிக்காதே. Don't over inflate. Don't over inflate. அளவுக்கதிகமாக அலங்கரிக்காதே. Don't over decorate. Don't over decorate. பேச்சுவார்த்தை நடத்தாதே. Don't negotiate. Don't negotiate. யோசித்துக்கொண்டே அல்லது பேசிக்கொண்டே கிறுக்காதே. யாராவது ஒருத்தர் ஃபோனில் வந்து பேசிகிட்ருக்காங்க, அவங்க பேசிக்கிட்டே வந்து ஏதாவது ஒரு பெண்ணில் கிறுக்கிறது, இல்லை பேசிகிட்ருப்பாங்க, வேறு ஏதாவது யோசிச்சிட்ருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது don't doodle. Don't doodle. துஷ்பிரயோகம் செய்யாதே. தவறான அல்லது நேர்மையற்ற முறையில் ஒன்றை பயன்படுத்தாதே, வசைபாடாதே. இதெல்லாம் நம்ம எப்படி சொல்லலாம்? Don't abuse. Don't abuse. மேக்கப்புடன் தூங்காதே. முக ஒப்பனையுடன் தூங்காதே. அதாவது மேக்கப்போட தூங்காத. அதை வந்து நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Don't sleep with your makeup on. Don't sleep with your makeup on. ஆற்றல் பானங்கள் குடிக்காதே. Don't drink energy drinks. Don't drink energy drinks. பாக்கெட்டுக்குள் கைவிடாதே. Don't put your hands in your pocket. Don't put your hands in your pockets. மற்றவர்களை குறை கூறாதே. Don't blame others. Don't blame others. அதிகமாக செலவு செய்யாதே. Don't overspend. Don't overspend. எப்போதும் வேலை வேலை என்று இருக்காதே. Don't be a workaholic. Don't be a workaholic. மற்றவர்களை கொடுமைப்படுத்தாதே. மற்றவர்களிடம் அடாவடித்தனம் பண்ணாதே. Don't bully others. Don't bully others. Tea அருந்தும்போது உறிஞ்சும் சத்தம் போடாதே. Don't slurp your tea. Don't slurp your tea.
உன் வாக்குறுதியை மீறாதே. Don't break your promise. Don't break your promise. அளவுக்கதிகமாக T V பார்க்காதே. Don't binge watch T V. Don't binge watch T V. வேண்டுமென்றே மற்றவர்களை எரிச்சல் மூட்டாதே. Don't annoy others on purpose. Don't annoy others on purpose. அளவுக்கதிகமாக புகார் செய்யாதே. Don't complain too much. Don't complain too much. வகுப்பை தவிர்க்காதே. Don't skip the class. Don't skip the class. வேலையை தவிர்க்காதே. Don't skip your work. Don't skip your work. தலையை தொங்க போடாதே. Don't hang your head low. Don't hang your head low. படுக்கையில் தொலைபேசியை பயன்படுத்தாதே. Don't use your phone in bed. Don't use your phone in bed.